ஒரு நாட்டினுடைய பங்குச்சந்தை வளர்ச்சி அடைகிறது என்று சொன்னால் அது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு குறிகாட்டி. ஆகவே பங்குச்சந்தை வளர்ச்சி அடைகிறது என்று பார்க்கின்ற பொழுது பொதுமக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், நாடு சரியான பாதையில் போவதை இந்த பங்குச்சந்தை பிரதிபலிக்கிறது. இரண்டாவது, இவ்வாறு பங்குச்சந்தை மிக அதிகளவில் உயர்கின்ற பொழுது இந்த உயர்ச்சி பாதையில் நானும் ஏதோ ஒரு வகையிலே பயன் பெறுபவனாக இருக்கிறேனா என்பதை பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கொழும்பு பங்குச்சந்தையை எடுத்தால் அந்த கொழும்பு பங்குச்சந்தை செல்வம் ஒரு சிலரிடம் மட்டுமே செறிந்து இருக்கிறது என்பது பல பேருடைய கருத்து. அது உண்மையும் கூட. எங்கள் நாட்டிலே சிடிஎஸ் அக்கவுண்ட் கொழும்பு பங்குச்சந்தையிலே ஒரு கணக்கு திறக்கலாம், இலவசமாக கணக்கு திறக்கலாம், காசு அறவிடப்பட மாட்டாது. சிடிஎஸ் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை மயூரன் கிட்டத்தட்ட அண்ணளவாக 1 மில்லியன் மக்கள் சிடிஎஸ் கணக்கை வைத்திருக்கிறார்கள். 22.5 மில்லியன் மக்கள் இருக்கக்கூடிய நாட்டிலே 1 மில்லியன் மக்களிடம் மட்டும்தான் சிடிஎஸ் கணக்கு இருக்கிறது. சிடிஎஸ் கணக்கு இருக்கிறது என்றால் அவர் பங்குச்சந்தையிலே முதலீடு செய்கிறார் என்பதாக அல்ல. விரும்பிய மாதிரி ஒரு வங்கியிலே போய் நான் ஒரு 1000 ரூபா போட்டு நாங்கள் ஒரு வங்கி கணக்கை திறக்கலாம் என்பது போல் இலவசமாக ஒரு சிடிஎஸ் கணக்கை பல பேர் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு பங்காவது இருப்பவர்கள், ஒரு பங்காவது தங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வேண்டி வைத்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை அண்ணளவாக 2,50,000 தான் இருக்கிறது. அதிலும் ஒரு மாதத்தில் ஒரு முறையாவது பங்குச்சந்தையில் பங்கை வேண்டி விற்பனை செய்கின்ற அந்த வர்த்தகத்திலே ஈடுபடுபவர்களுடைய எண்ணிக்கை 35,000ஆகத்தான் இருக்கிறது.
தற்போது நிலையிலும் கூட.
தற்போது நிலையிலும் கூட எங்கள் நாட்டினுடைய சனத்தொகையினுடைய விகிதாசாரத்திலே கிட்டத்தட்ட 0.16% மட்டும்தான் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பங்கை வேண்டி விற்பனை செய்கின்ற வர்த்தகர்களாக இருக்கிறார்கள்.
அப்படி இருக்க அனைத்து பங்கு விலைச்சுட்டன் இந்த அளவுக்கு வந்திருக்கின்றது.
அப்படி இருக்க அனைத்து பங்கு சுட்டன் எவ்வளவு வந்திருக்கிறது என்று கேட்டால், இந்த விகிதாசாரத்திலே ஒரு அதிகரிப்பு ஏற்படுமாக இருந்தால் எங்கள் நாட்டினுடைய பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி எவ்வளவாக போக போகிறது அல்லது எவ்வளவாக செல்லும் என்ற ஒரு எண்ணப்பாங்கை பொதுமக்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அதற்கு
டொமெஸ்டிக்கலி, அதாவது நாட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பங்குச்சந்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
நடுத்தர வர்க்கம் இருக்கின்றது இலங்கையில், குறைந்த வருமானம் பெறுபவர்கள் இருக்கின்றார்கள். அடிப்படையாக எந்த அளவு காசை வைத்திருந்தால் நாங்கள் இந்த பங்கு சந்தையில் நேரடியாக முதலீடு செய்ய முடியும்?
உண்மையிலேயே சட்ட ரீதியாக 1 ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் பங்குச்சந்தையிலே முதலீடு செய்யலாம். காரணம், பங்குச்சந்தை கணக்கு திறப்பது இலவசம். ஆகவே அங்கே எந்த பணமும் அறவிடப்பட மாட்டாது. இலங்கையிலே ஆக குறைந்த விலையில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு 0.4, அதாவது 40%, 40% ஒரு பங்கு இருக்கிறது.
40%
அந்த பங்கு வேண்டுவதாக இருந்தால் உங்களுக்கு 40% இருந்தாலும் போதும். ஆனால் அந்த ஸ்டாக் புரோக்கரிங் கம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய பங்கு தரகர்களுடைய சமூகம், அவர்கள் மூலமாகத்தான் ஒரு தனிநபர் பங்குச் சந்தையிலே பங்கு கணக்கொன்றை உருவாக்கலாம். தனியாக நேரடியாக போய் குழு பங்குச் சந்தையிலே கணக்கு திறக்க முடியாது. பங்கு தரகர் மூலமாகத்தான் நாங்கள் போக வேண்டும். அந்த பங்கு தரகர் மூலமாக போகின்ற பொழுது குறைந்தது அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தொகை அன்னளவாக 1,00,000 ரூபாய்க்கு மேல் இருக்கின்ற ஒருவர் குழு பங்குச் சந்தையிலே முதலீடு செய்யலாம். எவ்வளவு தொகையை முதலீடு செய்யலாம் என்று சொன்னால் 1,00,000 ரூபாய்க்கு மேலே முதலீடு செய்தால் பங்குச் சந்தையிலே முதலீட்டு ஆலோசகர் ஒருவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு பங்குச் சந்தையிலே நீங்கள் வேண்டுகின்ற அல்லது விற்பனை செய்கின்ற செயற்பாடுகளை செய்யலாம். ஒரு ஆலோசனை உங்களுக்கு வழங்கப்படும். என்றால் பங்குச் சந்தைக்கு நுழைகின்ற பொழுது எல்லோருக்கும் எல்லாம் தெரியும் என்று சொல்ல முடியாது.
தெரியும் இல்லையோ,
ஆகவே ஒருவரோடு பேச வேண்டும், கதைக்க வேண்டும். இதுதான் என்னுடைய பணம், இவ்வளவுதான் என்னிடம் இருக்கிறது, இதை நான் முதலீடு செய்ய போகிறேன், என்ன மாதிரி பங்குகளை வேண்டலாம், உங்களுடைய ஆலோசனை என்ன? அவர் அதுக்கு ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ 15 நிமிடமோ கதைப்பதற்கு நீங்கள் 1000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா முதலீடு செய்வீர்களாக இருந்தால் அது யதார்த்தத்துக்கு பொருத்தமல்லாதது.
ஒதுக்க வேண்டும்.
ஏனென்றால் அனைத்து பங்கு தரக நிறுவனங்களும் லாப நோக்கத்தோடு இயங்குகின்ற நிறுவனங்கள், அரச நிறுவனங்கள் அல்ல. ஆகவே அவர்கள் ஒரு வருமானத்தை தான் கட்டாயம் பார்ப்பார்கள். ஆகவே ஒரு 15 நிமிடம் ஒரு 1000 ரூபாவுக்காக யாரும் அதிலே செலவிட மாட்டார்கள். ஆகவே அதனால் தான் நாங்கள் சொல்லுவோம், அன்னளவாக 1,00,000 ரூபாயோடு பங்குச்சந்தையிலே முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம்.